பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் தூய ஆவியானவருக்கும் துதியும் கனமும் மகிமையும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் உண்டாவதாக. உங்கள் ஒவ்வொருவரையும் காலை தினத்துல சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய், ஒரு உபயோகமான நாளாய் அமைய ஆண்டவரிடம் பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிற வசன பகுதி 2 சாமுவேல் 23வது அதிகாரம் 1வது வசனம். தாவீதுடைய கடைசி வார்த்தைகள்: மேன்மையாய் உயர்த்தப்பட்டு யாக்கோபுடைய தேவனால் அபிஷேகம் பெற்று இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின ஈசாயின் குமாரனாகிய தாவீது என்னும் புருஷன் சொல்லுகிறது என்னவென்றால். பாருங்க, தாவீது பார்த்தீங்கன்னா அவனுடைய வார்த்தைகள், அவனுடைய கடைசி வார்த்தைகள் இது. இது அவனுடைய ஆயுள் நாட்கள் முடிய போகிற நேரத்துல அவன் கடைசியாய் அவன் ஜனங்களுக்கு ஒரு நல்ல கிரியைகளை, நல்ல ஒரு காரியங்களை சொல்லிக் கொடுப்பதற்காக, கற்றுக் கொடுப்பதற்காக இந்த வசனம் பேசப்பட்டது. இந்த வசனங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. இதுல பார்க்கிறோம், தாவீதுடைய கடைசி வார்த்தைகளுக்கு முன்பாக அவனுக்கு முன்னாடி அடுத்ததா பார்க்கிறோம், மேன்மையாய் உயர்த்தப்பட்டானாம். மேன்மையாய் உயர்த்தப்பட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய வாழ்க்கையில எந்த இடத்துலயும் ஒரு தோல்வியோ, எந்த இடத்துலயும் ஒரு வறுமையோ, ஒரு தரித்திரமோ, எந்த இடத்துலயும் ஒரு கவலையோ கஷ்டமோ எதுவுமே இல்லாம எல்லா விதத்திலும் மேன்மையாய் உயர்த்தப்பட்டிருந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறான் என்று பார்க்கிறோம். அப்போ மேன்மையாய் உயர்த்தப்படுவது என்பதுதான் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையா இருக்கிறது. இன்றைக்கு அநேகர் எப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு பின்பாக ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்றால், சத்திய வசனத்தை அரைகுறையாய் புரிந்து கொண்டு, சரியான பாதை என்னவென்று தெரியாமல் அரைகுறையாய் புரிந்து கொண்டு, இப்படி போனா இந்த ஆசீர்வாதம் கிடைச்சிடும், இப்படி போனா இந்த ஆசீர்வாதம் கிடைச்சிடும் அப்படின்னே நினைத்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அது அல்ல ஆசீர்வாதம். கர்த்தரை சார்ந்து, கர்த்தரையே நம்மை எல்லாவற்றிலும் பலனாய் கொண்டு, கர்த்தருக்கு முன்பாக நம்மளை தாழ்த்தி எல்லாவற்றிலும் கர்த்தரை முன்னிறுத்தி ஓடுவதுதான் ஒரு ஜெயம் உள்ள வாழ்க்கைக்கு ஒரு உதாரணம். தாவீதினுடைய வாழ்க்கையை நீங்க எல்லா விதத்துல ஆராய்ந்து பாருங்க. அவன் பெரிய யுத்த வீரனா இருந்தாலும், மிகப்பெரிய பலசாலியா இருந்தாலும், மிகப்பெரிய மேன்மையை அடைந்திருந்தாலும் எல்லாவற்றிலும் கர்த்தரை முன்னிறுத்துகிறவனாய் காணப்பட்டான். எல்லாவற்றிலும் அவருடைய சமூகத்திற்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறவனாய், அவருடைய நாமத்தை மாத்திரம் உயர்த்துகிறவனாய் காணப்பட்டான் என்று பார்க்கிறோம். இன்று நம்மளும் அப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வதிக்கிற கரம் நம்ம மேல கடந்து வர அது மிகவும் கிருபையுள்ளதா இருக்கிறது. அதோட மாத்திரமல்ல, அவருடைய முக பிரகாச வெளிச்சம் உங்களை வழி நடத்த வல்லமை உள்ளதா இருக்கிறது. நீங்க அப்படிப்பட்டவைகளுக்கு நீங்க இடம் கொடுக்கும் பொழுது, அப்படிப்பட்ட காரியங்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்கிறவர்களாய் காணப்படும் பொழுது, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையும் தாவீதை போல ஆசீர்வதித்து உங்களை மேன்மையாய் உயர்த்தி இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின தாவீதை போல உங்கள் வாழ்க்கையில துன்பமான காரியங்கள் எல்லாவற்றையும் நீக்கி இன்பமான காரியங்கள்லாம் உங்களை நிரப்புவார் என்பதில் ஒரு துளி கூட சந்தேகமே இல்லை. உங்களையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார் என்பதில் ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. நீங்க பண்ண வேண்டியதில் ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், தேவன் எல்லா காரியத்திற்கும் முன்பாக முன்னிறுத்தி எல்லாவற்றிற்கும் முன்பாக அவருக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடந்து கொண்டு அவரை உயர்த்துகிறவரால் நீங்கள் அவரை மாத்திரம் உயர்த்துகிறவர்களால் நீங்கள் வாழும் பொழுது உங்கள் வாழ்க்கையும் அப்படிப்பட்டதாய் மாறும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நீங்களும் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். இதுதான் அந்த ஆவிக்குரிய ரகசியம். வாக்குத்தத்தங்களையும் வசனங்களையும் பிடித்து கொண்டு செல்வது மாத்திரம் ஆசீர்வாதத்துல முடியுமா என்பது சொல்ல முடியாது. ஆனா இது அவர் ஆசீர்வாதமான பாதையில தாவீதின் வாழ்க்கையில முடிந்தது போல உங்க வாழ்க்கையும் நிறைவு பெற்ற வாழ்க்கையாய் மேன்மையாய் உயர்த்தப்பட்ட ஒரு வாழ்க்கையாய் முடியும் என்பதில் ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஏசப்பா, தாவீதை எப்படி நீர் உயர்த்தினீரோ அதே போல எங்களை நீர் உயர்த்த வல்லவரா இருக்கிறீர் சுவாமி. அதற்கு நாங்க பண்ண வேண்டிய காரியமெல்லாம் எப்பொழுதும் உம்மை சார்ந்து கொள்வது, அப்ப எப்பொழுதும் உமக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடந்து கொள்வது, இதுதான் சுவாமி. அப்பா, அப்படி நடக்கும் பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிற அத்தனை வாக்குத்தத்தங்களையும் அத்தனை ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ள எங்களை நீர் பாத்திரவான்களாய் மாற்றுகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்களை தரைமட்டும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ராஜா. உம்முடைய கரத்தின் கிரியைகள் எங்களுடைய குடும்பங்கள்ல எங்கள் மேல கடந்து வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய முக பிரகாசம் எங்கள் மேல அப்பா பொழிந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நாங்கள் போகிற காரியங்கள், நடக்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தாவீதை போல புத்திமானாய் நடந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவரோடு அவனோடு இருந்து வழி நடத்தினது போல எங்களையும் அப்பா அப்படிப்பட்ட வழிகளை நடத்த போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சகல துதி கன மகிமை யாவற்றையும் நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God.